இப்போ பார்த்தீங்கன்னா நான் கையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்களா, இதுதான் ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். அது நான் வந்து இந்த கீழே வர்றதை பிடிச்சி கிள்ளிவிட்டேன். கீழே ஒரு இது வரும், இது பார்த்தா ஹார்ட் மாதிரி இருக்கும். இது என்ன இலைன்னு தெரியுமா? இது என்ன இலைன்னா இதுதாங்க துத்தி இலை. இந்த துத்தி எதுக்கு பயன்படும்னா, நமக்கு வந்து இந்த ஃபைல்ஸ் இருக்கு இல்லையா, மூலம்னு சொல்லுவாங்க பாருங்களேன், அதுக்கு இதையும் யூஸ் பண்ணுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த வாழைப்பூ ஜூஸும் எடுத்து சாப்பிட்லாம் பண்ணலாம். இதுதான் ரொம்ப அற்புதமானது. இதை வந்து எல்லோரும் கீரையாக சமைச்சு சாப்பிடுவாங்க. இல்லைன்னா நறுக்கி போட்டு துவரம் பருப்பில் போட்டு இது சமைச்சும் சாப்பிட்லாம். இது பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா. இந்த முனியில் ஒன்று இப்படி ஹார்ட் மாதிரி வந்து முனியில் ஒன்று வரும். இப்போ பாருங்கள், இதுதான் முழு இலை. இதை பார்த்தா எப்படி இருக்குன்னு பாருங்களேன், ஹார்ட் ஷேப்பில் தான் இருக்கும், பூவரசி இலை மாதிரி இருக்கும். இதுதான் துத்தி இலை. இதிலே பல வகை துத்திகள்லாம் இருக்குது. இதுதான் ஒரிஜினல். சின்னதாக ஒரு மஞ்சள் பூவும் ஒரு கூடை, சின்ன சின்ன கூடை மாதிரி ஒரு காயும் காய்க்கும். அதெல்லாம் நான் இன்னொரு பதிவில் போடுறேன். இதுதான் துத்தி இலை. இதை கீரையாக சமைச்சு சாப்பிட்லாம். துவரம் பருப்போட நிறையா பறித்து நறுக்கி போட்டு அப்படியே கூட்டாகவும் பண்ணி சாப்பிட்லாம். எப்படியாவது இதை உள்ளே கொண்டு போகணும். சாறு எடுத்து கூட குடிச்சிக்கலாம். அப்படி பண்ணும்போது அந்த மூலம், இந்த ஃபைல்ஸு இதெல்லாம் வந்து அது எதுவாக இருந்தாலும் சரி அப்படியே அத்து போயிருங்க, நல்லா சுருங்கி போயிடும். நீங்கள் ஆப்ரேஷன்லாம் பண்ணவே வேண்டியதில்லை. அதான் உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. அப்படி இல்லைனாலும் கூட இன்னொரு வழிமுறை இருக்குது. என்னென்னா, இதை அப்படி கிள்ளிட்டு இந்த நுனியை எடுத்துட்டு நம்ம இட்லி தட்டில் வச்சு வாழையில் போட்டு இட்லி சுட்டு காமிச்சிருந்தோம் பாருங்கள். அதே மாதிரி இட்லி தட்டில் போட்டும் இட்லியாக ஊற்றி அந்த இட்லியோடு சேர்த்து இந்த இலையை சாப்பிட்டுடலாம். நீங்கன்னா பண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இது அதெல்லாம் ரிஸ்க்கு. இப்போ நமக்கு வந்து காலையிலேயே இதை எடுத்துக்கிட்டு தரலாம். இது அப்படியே அந்த சாரம் வந்து இட்லியோட அந்த இலையோட சாரம் இட்லியில் இறங்கிடும். நீங்கள் இலையை சாப்பிட்றீங்களோ இல்லையோ, அதை போட்டு இட்லியை ஊற்றி எடுத்துக்கிட்டு சாப்பிட்றலாம். ரொம்ப அழகாக அருமையாக வரும்.
இது ரொம்ப மெடிசனல் பிளான்ட். இது நிறையா பேர் இதை பயன்படுத்துகிறதே இல்லை. இந்த மூலம் பவுத்திரம் எதுவாக இருந்தாலும் அடிபட்டு போயிருங்க. சாப்பிட்டு பாருங்கள். நான் இட்லியை முடிஞ்சால் எடுத்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இட்லி இந்த இருக்கா பின்னாடி இலை, இது அதுக்குள்ளேயே பதிஞ்சு போச்சு. அப்படியே எடுக்க கூட முடியாது. அப்படியே நீங்கள் வந்து இப்படியே வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று சாப்பிட்டா கூட போதும், ஒரு இலை உள்ளே போனால் கூட போதும், அன்னைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எதுவுமே தெரியாது. நீங்கள் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா சொல்லுங்கள். இதை அப்படியே சேர்த்து சாப்பிடுங்க. ஏன்னா இந்த இலை வந்து நல்லா வெந்துச்சு பார்த்தீங்களா, நல்லா வெந்துட்டு இப்படி தான் சாப்பிட்ணும். இதை அப்படியே பயன்படுத்திக்கிங்க. இதுதான் துத்தி இலை. துத்தி இலையை நம்ம கிண்டி கிண்டி பெண்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அது இல்லாமல் காலையில் நீங்கள் ஒரு 4 இட்லி இந்த மாதிரி இலையை பறித்து 4 இலை போனாலே ரொம்ப பெருசு. இதை அப்படியே எடுத்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருங்க. எல்லாம் பயன்படுத்திக்கிங்க. ரொம்ப நன்றி. Thank you.